வணக்கம். வேந்தரின் ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகளுக்காக நான் பவித்ரா வீரபாண்டியன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். எகிப்து பிரமிடு கல்லறைகளில் tamil எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகள் கண்டெடுப்பு. 2000 ஆண்டுகள் பழமையான கல்வெட்டுகள் என தகவல். ரோமானியர் காலத்திலேயே தமிழர்கள் கடல் கடந்து வணிகம் செய்ததற்கு வரலாற்று சான்று. சென்னையில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் செயலாக்க மாநாடு. வேலை வாய்ப்புகளை ஊக்குவிக்கும் விதமாக 52 புதிய நிறுவனங்கள் தொடக்கம். முதலீட்டாளர்களின் முதல் முகவரி தமிழ்நாடு என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம். நிலைப்பாடு. யுபிஎஸ்சிக்கு ஒரு வாரத்துக்குள் பட்டியல் அனுப்ப வேண்டும். நிலைப்பாடு. யுபிஎஸ்சிக்கு ஒரு வாரத்துக்குள் பட்டியல் அனுப்ப வேண்டும். தமிழ்நாடு அரசுக்கு கெடு விதித்து உச்சநீதிமன்றம் கட்டளை. பாமக உரிமை கோரல் வழக்கில் தேர்தல் ஆணையம் ஒருதலையாக செயல்படுகிறது. அன்புமணி தரப்பு பொய் பரப்புரைகள் மேற்கொள்கிறது. பாமக நிறுவனர் ராமதாஸ் அடுக்கடுக்காக குற்றச்சாட்டு. எகிப்து பிரமிடு கல்லறைகளில் tamil பிராமி எனப்படும் tamil எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட 2000 ஆண்டுகள் பழமையான கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. எகிப்து பிரமிடு கல்லறைகளில் சுவிட்சர்லாந்து மற்றும் பிரான்ஸ் ஆய்வாளர்கள் ஆய்வு நடத்தினர். இந்த ஆய்வின் போது ஏறத்தாழ 30 கல்வெட்டுகள் கண்டெடுக்கப்பட்ட நிலையில் 20 கல்வெட்டுகளில் 2000 ஆண்டுகள் பழமையான tamil பிராமி எனப்படும் tamil எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. சிகைக்கொற்றன் என்கிற tamil வணிகரின் பெயர் 5 வெவ்வேறு பிரமிடுகளில் 8 முறை கண்டறியப்பட்டுள்ளது. ஒரு கல்வெட்டில் சிகைக்கொற்றன் வரக்கண்ட எனவும் பொறிக்கப்பட்டுள்ளது. ரோமானிய காலத்தில் tamil வணிகர்கள் கடல் கடந்து எகிப்து சென்று அங்கிருந்து உள்நாட்டு பகுதிகளுக்கும் பயணம் செய்துள்ளனர் என்பதற்கு இதுவே முதல் நேரடி தொல்லியல் மற்றும் வரலாற்று ஆவணம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் அமைச்சர் தங்கம் தென்னரசு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் எகிப்தின் பிரமிடு கல்லறைகளில் tamil பிராமி கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது கடல் கடந்து உலக நாகரிகங்களில் தடம் பதித்த பெருமைமிகு இனம்தான் தமிழினம் என்பதை மீண்டும் உலகுக்கு உரக்க சொல்வது போல் திகழ்கிறது என தெரிவித்துள்ளார். tamil பிராமி கல்வெட்டுகளில் சிகைக்கொற்றன் என்கிற tamil வணிகரின் பெயர் 5 வெவ்வேறு பிரமிடுகளில் 8 முறை கண்டெடுக்கப்பட்டிருப்பது உலகத்தின் வணிக வரைபடத்தில் தமிழரின் தடம் எவ்வளவு ஆழமாக பதிந்திருந்தது என்பதை நினைவூட்டுவதாக குறிப்பிட்டுள்ள தங்கம் தென்னரசு, ரோமானிய காலத்திலேயே கடல் கடந்த எகிப்து சென்று இன்று நாம் பேசும் உலகமயமாக்கலை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே செயல்படுத்திய முன்னேற்ற நாகரீகம் தமிழர் நாகரீகம் என்பதற்கு இந்த கல்வெட்டுகள் மற்றும் ஒரு சாட்சி எனவும், எங்கும் tamil எதிலும் tamil என்பதோடு உலகம் தழுவிய tamil என்பதே நமது அடையாளம் என்கிற பெருமையை இந்த வரலாறு நம்மை நிமிர செய்கிறது என பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
சென்னையில் நடைபெற்ற புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் செயலாக்க மாநாட்டில் 82,664 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கிடும் விதமாக 52 புதிய நிறுவனங்களை தொடங்கி வைத்துள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமிழ்நாடுதான் முதலீட்டாளர்களின் முதல் முகவரி என பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
இன்னைக்கு இந்த மாநாட்டில் மட்டும் 52 கம்பெனியுடைய திறப்பு விழா, 71 கம்பெனிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா, 2 புதிய கம்பெனிகளோட புரிந்துணர்வு ஒப்பந்தம் என சாதனை சொல்கிற மாநாடாக இது நடக்குது. இங்கே சமூக நீதியும் நிலை பெறணும், தொழில் வளர்ச்சியும் உறுதி செய்யப்படணும். அப்போதுதான் எல்லாருக்கும் எல்லாம் அனைத்து மாவட்ட வளர்ச்சி என்ற இலக்கை அடைய முடியும் என்பதில் நாங்கள் மிக கவனமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இதை நான் பெருமையோடு சொல்கிறேன். தமிழ்நாடு தான் முதலீட்டாளர்களுடைய முதல் முகவரின்னு எல்லா புள்ளி விவரங்களும் சொல்ல ஆரம்பிச்சு.
கொண்டிருக்கிறேன் என கூறியுள்ள IGK நிறுவன டாக்டர் பாரிவேந்தர், இதுவரை இருக்கும் பல கட்சிகள் உளுத்து போன ஊழல் கட்சிகள் என்பதால் நாங்கள் நல்ல அரசியல்வாதிகளை உருவாக்குவதற்காக SRM பல்கலைக்கழகத்தில் அதனை ஒரு பாடமாக வைக்கவிருப்பதாக தெரிவித்துள்ளார். இந்திய ஜனநாயக கட்சியின் 4வது மாநில மாநாடு கடந்த 8ஆம் நாள் கடலூர் பாசார் பகுதியில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கட்சி நிர்வாகிகள் உடனான கலந்தாய்வு கூட்டம் காட்டாங்குளத்தூரில் உள்ள SRM பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் உரையாற்றிய IGK நிறுவன டாக்டர் பாரிவேந்தர், இதுவரை இருக்கும் பல கட்சிகள் உளுத்து போன ஊழல் கட்சிகளாக இருப்பதால் நாங்கள் நல்ல அரசியல்வாதியை உருவாக்குவதற்காக SRM பல்கலைக்கழகத்தில் அதனை ஒரு பாடமாக வைக்கவிருப்பதாக தெரிவித்துள்ளார்.
அந்த மக்களை நாம் இன்றைக்கி ஓட்டுக்காக மட்டுமல்ல, வெற்றி பெறுவது பெரிய காரியம் இல்லை. அவரவர்கள் வாழ்க்கையில் எல்லோரும் வெற்றி பெற்று கொண்டு தான் இருக்கிறீர்கள். சரியான தொழிலாக இருந்தால், நான் அடிக்கடி அதான் சொல்லுவேன், நீ கட்சியில் வரும்போது எப்பா முதல்ல உன் குடும்பத்தை பாரு. அரசியல் என்பது ஒரு அடையாளத்துக்காக. உங்கள்கிட்ட 50 கோடி பேங்க்கில் இருக்கும், கண்டுக்க மாட்டான். ஒன்றும் இல்லாமல் யூஎஸில் ஒரு கவுன்சிலர் இருப்பான். அவனை போகும்போது ஐயா வணக்கம் வணக்கம், எங்களுக்கெல்லாம் உதவி செய்தான், அரசு கொடுத்த பணத்தை தன் குடும்பத்திற்கு செலவு செய்யாமல் மக்களுக்கு திரும்பி கொடுத்தான், ஆகவே நான் மதிக்க வேண்டும் என்று உங்களுக்கு அந்த பொறுப்பையும் பதவியும் நீங்கள் வந்து சேரணும். அது எப்போன்னாக்க, காலைல எழுந்திரிச்சு போகும்போது போகிற வேலைக்கு போகிறோம், சாயங்காலம் வரும்போது பாக்கெட் நிறையா பணத்தை கொண்டு வரலான்னு போகிறவன் அரசியல்வாதியே இல்லை. ஆனால் இன்றைக்கி எப்படி இருக்குது? அத்துணை அரசியல்வாதிகளும், தமிழ்நாட்டில் இருக்கிற அத்துணை அரசியல்வாதிகளும் கொள்ளையர்களாக, திருடர்களாக, இன்றைக்கு மாறிவிட்டார்கள். காரணம், அவர்கள் கிடைத்த தலைவர்கள் எப்படி, அந்த அளவுக்கு அத்தகைய தலைவர்கள் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். தலைவர் எப்படி அப்படி மக்கள். ஆக தவறு என்று தெரிந்தே கூட மக்கள் அவர்களை ஆதரிக்கிறார்கள். காரணம், பழக்கப்பட்டு விட்டார்கள். அரசியலில் இளைஞர்களை அழைப்பதற்காக படித்த நான் உங்களுக்கு அரசியல் மேடை போட்டு வைத்திருக்கிறேன். வாருங்கள், வளர்ந்து கொள்ளுங்கள், பெருமைப்படுங்கள், எதிர்காலத்தில் உங்களுக்கு மரியாதை இருக்கும் என்று கூவி கூவி அழைத்த மாதிரி இந்த பாட்டை போட்டு வச்சுருக்கேன். அதனால் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், number is not the matter. I am not for number. ஐஜேகேவில் இளைஞர்களையும் படித்தவர்களையும் நல்லவர்களையும் உண்மையானவர்களையும் நான் கண்ணாடி போட்டு, பூத கண்ணாடி போட்டு தேடிக்கொண்டிருக்கிறேன். அவர்களை வைத்து என்னால் கட்சியை நிச்சயமாக நீங்கள் பார்த்ததில் அந்த பழைய அந்த கட்சிகளே உளுத்து போன கட்சி, ஊழல் கட்சி, நியாயமற்ற கட்சி, நாட்டுக்கே தேவையில்லாத கட்சி, பல கட்சிகள் இங்கே இருந்துக்கிட்டு இருக்கு. அவங்கெல்லாம் சேர்த்து வளர்த்தது தான் அந்த மாதிரி இப்போ நீங்கள் பார்க்கிற அரசியல்வாதிகள். நமக்கு மிகப்பெரிய கடமை இருக்கிறது. அந்த கடமை தான் இந்த பழைய கட்சி பொறுப்பாளர்களாக, தலைவர்களாக, மந்திரிகளாக இருக்கிறவங்களை அப்புறப்படுத்துவது தான் உங்களுடைய முதல் வேலை. அப்புறம் கட்சியை வளர்த்துக்கலாம். அவங்கள என்கரேஜ் பண்ணாதீங்க. இடம் சுத்தமாகிடுச்சுன்னா நீ சகோதரன் நல்லா உட்காரலாம், வியாதி வராது. ஊர் பூரா குப்பை, அழுக்கு, கிருமிகள். அவன் இருக்கிற இடத்துல போய் உட்காந்து என்ன பண்ண முடியும்? சுவாசிக்க முடியுமா நல்லபடி? ஆக தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள் பெரும்பாலானவை, குறிப்பாக இந்த 75 ஆண்டுகளில் யாரெல்லாம் அரசியலுக்கு ஆர்வப்பட்டு பல கட்சியில் சேர்ந்து இன்றைக்கு எல்லாம் நானும் தலைவன், நானும் அமைச்சர் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்களோ, நான் பல நேரத்தை சொல்லியிருப்பேன், நாங்கள்லாம் இந்த மாதிரி பல்கலைக்கழகத்தை வச்சுக்கிட்டு நல்லவர்களையும் இன்றைக்கி எங்கள் பாடத்தை கூட ஒன்று சேர்க்க போகிறோம். அரசியல்வாதியை நல்ல அரசியல்வாதி உருவாக்குவதற்காக அதை ஒரு பாடமாக வைக்க போகிறோம் எங்கள் பல்கலைக்கழகத்தில். கொஞ்சமாக கண்டுபிடிப்போம். இல்லைன்னா இந்த நாட்டில் இந்த காலத்தில் நீங்கள் சிந்தியுங்கள், முதல்ல சிந்தியுங்கள், யோசியுங்கள். நாடு பூரா பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் எல்லாம் இருக்குது. ஆனால் இன்றைக்கி இந்த சட்டசபையில் 34 பேரில் 10 பேர் 8ஆம் கிளாஸ் 9ஆம் கிளாஸ் படித்தோம், 10ஆம் கிளாஸ் கொள்வோம். இந்த நாடு உருப்பிடுமா? இந்த நாடு உருப்பிடுமா?
பிஹெச்டி படிச்சுட்டு ஃபாரின்லேருந்து இங்கே வந்தானா சார் நாங்கள் கூட கட்சியில் சேரணும் ஆசைப்படுறோம். வெளிநாட்டில் படிச்சுட்டு போதுமான அளவு சம்பாதிச்சுட்டு இங்கே வந்து ஏதோ ஒரு நல்ல கட்சி இருக்குமா சேரலாமா, அரசியல் நமக்கு விருப்பம் இருக்குதுன்னு நினைக்கிறோம் அத்தனை பேர் இருக்கான். ஆக 10ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ் படித்து இந்த காலத்தில் அவங்களாம் என்ன சிந்தனை இருக்கும், என்ன அறிவு ஒளி இருக்கும் அவங்ககிட்ட? அதுதான் இந்த இன்றைக்கி நடக்கிற அரசியல். ஆக நாம் நல்லவர்களை தேடிக்கொண்டிருக்கிறோம், உண்மையானவர்களை தேடிக்கொண்டிருக்கிறோம். ஒரு நம்பரை பற்றி கவலை இல்லை, புரிந்து கொள்ளுங்கள்.
SRM பல்கலைக்கழகம் இந்தியாவின் மிகப்பெரிய கல்விக் குழுமங்களில் ஒன்றாக விளங்கி ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு உயர்கல்வி வழங்கி வருவது பாராட்டத்தக்கது என SRM கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் மேனாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு வாழ்த்து தெரிவித்துள்ளார். செங்கற்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூரில் அமைந்துள்ள SRM பல்கலைக்கழக கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் 28வது பட்டமளிப்பு விழா இன்று சிறப்பாக நடைபெற்றது. இந்தியாவின் மேனாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி வாழ்த்துரை நிகழ்த்தினார். SRM பல்கலைக்கழக வேந்தர் டாக்டர் பாரிவேந்தர், SRM கல்வி குழும தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து, SRM கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தாளாளர் ஹரிணி ரவி ஆகியோர் கலந்து கொண்டு பட்டமளிப்பு விழாவை சிறப்பித்தனர். விழாவில் பேசிய வெங்கையா நாயுடு, பட்டம் பெறும் மாணவர்கள் தங்கள் கல்வி மற்றும் தொழில் துறைகளில் சிறந்து விளங்க வேண்டும் எனவும், வாழ்க்கையின் சிறந்த பருவத்தில் உள்ள மாணவர்கள் எதிர்காலத்தில் திறமை மற்றும் மேன்மை அடைய பாடுபட வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டார். SRM பல்கலைக்கழகம் இந்தியாவின் மிகப்பெரிய கல்விக் குழுமங்களில் ஒன்றாக விளங்கி ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு உயர்கல்வி வழங்கி வருவது பாராட்டத்தக்கது என கூறிய வெங்கையா நாயுடு, இந்தியாவின் புதிய கல்விக் கொள்கை மாணவர்களின் திறன்களை மேம்படுத்துவதுடன் நாட்டின் வளர்ச்சிக்கும் பெரும் பங்காற்றும் என தெரிவித்தார். மொழி திணிப்பு எதுவும் இல்லாமல் ஒருவருக்கொருவர் பிற மொழிகளையும் அவர்தம் பண்பாடுகளையும் மதிக்க வேண்டும் என கூறிய வெங்கையா நாயுடு, ஒவ்வொரு குடிமகனும் ஒழுக்கம், அர்ப்பணிப்பு மற்றும் நாட்டுப்பற்றுடன் செயல்பட்டு சிறந்த சமூகத்தை உருவாக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். SRM கல்லூரியில் படித்த மாணவர்கள் பெரிய நிறுவனங்களில் தலைமை பொறுப்புகளுக்கு உயர முடியும் என்பதற்கு பல எடுத்துக்காட்டுகள் இருப்பதாக SRM பல்கலைக்கழக வேந்தர் டாக்டர் பாரிவேந்தர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூரில் அமைந்துள்ள SRM பல்கலைக்கழக கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் 28வது பட்டமளிப்பு விழாவில் SRM பல்கலைக்கழக வேந்தர் டாக்டர் பாரிவேந்தர் பங்கேற்று உரையாற்றினார். அப்போது மேனாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு SRM கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டிருப்பது பெருமை அளிப்பதாக தெரிவித்தார். SRM கல்விக் குழுமம் இந்தியாவில் திறமையான மாணவர்களை உருவாக்கும் முன்னணி கல்வி நிறுவனமாக வளர்ந்துள்ளது எனவும், SRM கல்விக் குழுமத்தின் மீது தமக்கு தனிப்பட்ட பாசமும் பெருமையும் இருப்பதாகவும் கூறிய டாக்டர் பாரிவேந்தர், மாணவர்கள் தங்களது திறமைகளையும் முயற்சிகளையும் பயன்படுத்தி எந்த துறையிலும் உயர்ந்த நிலையை அடைய முடியும் என அவர்களை ஊக்கப்படுத்தினார். சாத்தியமற்றது என எதுவும் இல்லை என்கிற நம்பிக்கையுடன் முன்னேற வேண்டும் என கூறிய டாக்டர் பாரிவேந்தர், SRM கல்லூரி மாணவர்கள் எதிர்காலத்தில் மிகப்பெரிய நிறுவனங்களில் தலைமை பொறுப்புகளுக்கு உயர முடியும் என்பதற்கு பல்வேறு முன் உதாரணங்கள் இருப்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். மாணவர்களின் தொழில் வளர்ச்சிக்கும் எதிர்கால முன்னேற்றத்துக்கும் SRM குழுமம் தொடர்ந்து துணை நிற்கும் எனவும் டாக்டர் பாரிவேந்தர் உறுதிபட தெரிவித்துள்ளார். உயர்கல்வியை முடிக்கும் மாணவர்கள் தங்கள் இலக்கை அடைய முறையாக திட்டமிட்டு முழுமையான அர்ப்பணிப்புடன் செயல்பட வேண்டும் என SRM கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தாளாளர் ஹரணி ரவி அறிவுறுத்தியுள்ளார். செங்கற்பட்டு மாவட்டம் காட்டங்குளத்தூரில் அமைந்துள்ள SRM பல்கலைக்கழக கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் 28வது பட்டமளிப்பு விழாவில் கல்லூரி தாளாளர் ஹரிணி ரவி பங்கேற்று உரையாற்றினார். அப்போது, இன்றைய நாள் மாணவர்கள் தங்கள் சாதனைகளை கொண்டாடும் நாள் மட்டுமல்ல, தாங்கள் இதுவரை எந்த அளவுக்கு முன்னேறியிருக்கிறீர்கள் என்பதை நினைத்து பெருமை கொள்வதற்கான நாளாகவும் உள்ளது என தெரிவித்தார். வாழ்க்கையில் யாராக உருவாக விரும்புகிறீர்கள் என்ற கேள்வியை உங்களிடம் நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும் என மாணவர்களுக்கு அறிவுறுத்திய ஹரிணி ரவி, இந்த வினாவுக்கான விடை உடனடியாக கிடைக்க வேண்டியது அல்ல எனவும், ஆனால் நீங்கள் எப்படிப்பட்ட மனிதராக உருவாக விரும்புகிறீர்கள் என்பதை கண்டறிய தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும் எனவும் எடுத்துக் கூறினார். நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்ய விரும்புகிறீர்களா அல்லது ஒரு தலைவராக உருவாக விரும்புகிறீர்களா அல்லது உங்கள் கனவுகளில் நிலைத்திருக்கும் அந்த மனிதராக மாற விரும்புகிறீர்களா என்பதை நீங்கள்தான் தீர்மானிக்க வேண்டும் என கூறிய ஹரிணி ரவி, உங்கள் இலக்கை அடைய முறையாக திட்டமிட்டு முழுமையான அர்ப்பணிப்புடன் செயல்பட வேண்டும் என மாணவர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். தமிழ்நாடு DGP நியமனத்துக்கான பெயர் பட்டியலை UPSCக்கு ஒரு வாரத்துக்குள் பரிந்துரை செய்ய வேண்டும் என தமிழ்நாடு அரசுக்கு உச்சநீதிமன்றம் கெடு விதித்துள்ளது.
DGP நியமனம் தொடர்பாக யூடியூபர் கிஷோர் கிருஷ்ணசாமி உச்சநீதிமன்றத்தில் தொடுத்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது தாங்கள் DGP தேர்விற்காக சில பெயர்களை பரிந்துரைத்ததாகவும், ஆனால் தேர்வு செய்யும் விவகாரத்தில் UPSCயில் குழப்பம் ஏற்பட்டுள்ளது எனவும் தமிழ்நாடு அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு DGP தேர்விற்கான குழுவில் தமிழ்நாட்டை சேர்ந்த 2 அலுவலர்கள் இடம்பெற வேண்டும் எனவும், அதில் ஒருவர் தலைமை செயலாளர் மற்றும் DGP இல்லாத பட்சத்தில் DGP பொறுப்பு பதவியில் உள்ள மூத்த அலுவலரை தேர்வு குழுவிற்கு இடம்பெற செய்ய வேண்டும் எனவும் நீதிபதிகள் ஆணையிட்டனர். அதன் அடிப்படையில் தமிழ்நாடு DGP நியமனத்திற்கான பெயர் பட்டியலை UPSCக்கு ஒரு வாரத்திற்குள் பரிந்துரை செய்ய வேண்டும் என தமிழ்நாடு அரசிற்கு உச்சநீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது.
திமுக கூட்டணி கலகலத்து போய் உள்ளதாக கூறியுள்ள நயினார் நாகேந்திரன், காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் பங்கு வேண்டும் என கேட்கும் நிலையில் தங்களுக்கு தமிழ்நாட்டில் இருந்து திமுகவை விரட்டினால் மட்டும் போதும் என தெரிவித்துள்ளார். கோவை வடவள்ளி அருகே உள்ள கல்வீரம்பாளையம் பகுதியில் நடைபெற்ற மையம் ஒன்றில் பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கலந்து கொண்டு நலத்திட்டங்களை வழங்கினார். தொடர்ந்து பேசிய அவர், திமுக கூட்டணி கலகலத்து போய் உள்ளதாகவும் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் பங்கு வேண்டும் என கேட்கிறது எனவும் கடிந்துரைத்துள்ளார். தங்கள் கட்சிக்கு எதுவும் தேவையில்லை என கூறிய நயினார் நாகேந்திரன், தங்களுக்கு தமிழ்நாட்டில் இருந்து திமுகவை விரட்டினால் மட்டுமே போதும் என தெரிவித்துள்ளார்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் உரிமை கோரல் வழக்கில் தலைமை தேர்தல் ஆணையம் ஒருதலையாக செயல்படுவதாக குற்றம் சாட்டியுள்ள அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ், அன்புமணி தரப்பினர் பொய் பரப்புரைகள் மேற்கொள்வதாக வேதனை தெரிவித்துள்ளார்.
டெல்லி உயர்நீதிமன்றத்திற்கு சென்று எலெக்ஷன் கமிஷனிடம் அதில் இருக்கின்ற சில அதிகாரிகளை வைத்துக்கொண்டு அவர்களே வழக்கு போடுவது, எலெக்ஷன் கமிஷனே ஒரு வழக்கை போடுவது வேடிக்கையிலும் வேடிக்கை. நாங்கள் அந்த கூட்டத்தை கட்சியிலிருந்து எடுத்து விட்டோம். அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து எடுத்து விட்டோம். அவரோடு சேர்ந்த சில ஒரு கூட்டங்கள் பொய் பொய்யா பேசுவது, இட்டுக்கட்டி பேசுவது, ஏளனமாக பேசுவது, அரசியல் பேசாமல் என்னை அரசியலிருந்து ஒழித்து விட வேண்டும் என்ற நோக்கத்தோடு எதை எதையோ பேசுகிறார்கள்.
ஆட்சியில் பங்கு வேண்டும் என கேட்பது அவரவர் உரிமை என கூறியுள்ள மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, தனி பெரும்பான்மை பெற்று திமுக ஆட்சி அமைக்கும் போது ஆட்சியில் பங்கு என்கிற கோரிக்கை எடுபடாது எனவும், கடந்த 4.5 ஆண்டுகளில் ஆட்சியில் பங்கு வேண்டுமென மதிமுக கோரியதில்லை எனவும் தெரிவித்துள்ளார்.
கூட்டணி கட்சிகள் ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றன. ஆட்சியில் பங்கு என்றும் அதிக இடங்கள் வேண்டும் என்றும், அது அவரவர்கள் உரிமை. ஆனால் மறுமலர்ச்சி திமுக கழகம் அவ்விதம் எந்த விதமான நிபந்தனையும் இந்த 4.5 ஆண்டு காலத்தில் ஒரு சொல் கூட சொல்லியது கிடையாது. தனிப்பெரும்பான்மை பெற்று திமுக கழகம் ஆட்சி அமைக்கும் போது இந்த கோரிக்கைகள் எல்லாம் எடுபடாது, ஏற்கப்படாது.
தனி மெஜாரிட்டி கிடைக்காவிட்டால், சப்போஸ் தொங்கு சட்டசபை கிடைத்தால் கூட்டணி ஆட்சி.
கற்பனை வாதங்களுக்கெல்லாம் வைகோ பதில் சொல்ல மாட்டார்.
அதிமுக மற்றும் திமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தப்படவில்லை என்பதை உறுதி செய்துள்ள தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், ஆட்சியில் பங்கு என்ற கருத்தில் தனக்கும் உடன்பாடு உண்டு என விருப்பம் தெரிவித்துள்ளார்.
பாஜகவின் தலைமையில் இருப்பவர் நயினார் நாகேந்திரன், அவர் சொன்னதையும் நீங்கள் கேட்டீங்க. அதிமுகவின் தலைமை அண்ணன் எடப்பாடியார் சொன்னதையும் நீங்கள் கேட்டிருக்கீங்க. அதே போல் திமுகவில் அமைச்சர் ஏவாவேலு கொடுத்த அந்த பேட்டியும் நீங்கள் தான் எடுத்து போட்டிருக்கீங்க. எனவே அவங்க 3 பேர் மெயின் தலைமையில் இருக்கிறவங்களே இது வரைக்கும் நாங்கள் எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தலை என்று சொல்லும் பொழுது, பத்திரிகையாளர்களாகிய உங்களுக்கு மட்டும் யார் ரெண்டு பக்கம் பேசுகிறாங்க ரெண்டு பக்கம் பேசுகிறாங்க என்ற பொய்யான தவறான செய்தி யார் சொல்கிறாங்க என்பது எனக்கு தெரியல.
அதனால அந்த கொஷினை திருப்பி திருப்பி எங்ககிட்ட கேட்காதீங்க. எங்க மாவட்ட செயலாளர்கள், எங்க நிர்வாகிகள், தொண்டர்கள் எந்த கூட்டணியை விரும்புகிறார்களோ அந்த கூட்டணியை தான் இந்த முறை தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அமைப்போம் என்பதை மீண்டும் இந்த நல்ல நாளில் உறுதியாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அந்த உரிமை எல்லாருக்கும் பகிர்ந்தளிக்கும் போது நல்லது, ஒரு மாற்றம் இருக்கும் தமிழ்நாட்டில் என்பது கருத்து. ஆனால் தேர்தல் முடிவுகள் தான், மக்கள் என்ன முடிவு எடுக்கிறார்களோ அதுதான் இதற்கான பதிலாக இருக்குமே ஒழிய, இன்னைக்கு நாம் அதை பற்றி பேசுவது எல்லாமே ஏசி எங்களுக்கு நான் பதில் சொல்வது மாதிரி ஆயிரும்.
அதானி அம்பானியின் நிறுவனங்கள் செழிப்பதற்காக தொழிலாளர் சட்டங்களை நடுவண் அரசு குறைத்திருப்பதாகவும் தமிழ்நாடு இடைக்கால வரவு செலவு அறிக்கையில் கலைஞர் கொண்டு வந்த தொழிலாளர் நலச்சட்டங்களை மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை செல்வ பெருந்தகை வலியுறுத்தியுள்ளார்.
பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டங்களை தீட்டி வருகிறது. தொழிலாளர்களுடைய உரிமையை பறிக்கப்படுகிறது. அதானிக்கு அம்பானிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அரசு அதானி அம்பானியுடைய தொழிற்சாலைகளும் தொழில் நிறுவனங்களும் செழிப்பதற்காகவும் கொழுப்பதற்காகவும் தொழிலாளர்களை அடக்கி ஒடுக்கி ஆள வேண்டும் என்று 44 சட்டங்கள் இருந்தன. தமிழ்நாட்டிலே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தொழிலாளர்களுக்கென்று வாரியங்களும் 44 சட்டங்களும் இயற்றினார். அது எல்லா தொழிலாளர்களுக்கும் அடங்கும். ஆனால் இப்பொழுது 4 சட்டங்களாக சுருக்கப்பட்டிருக்கிறது. இந்த தொழிலாளர் சட்டங்களை மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். எப்பொழுதுமே தமிழ்நாடு என்பது அவுட் ஆஃப் கண்ட்ரோல் என்று மாண்பு முதலமைச்சர் சொல்லுவார். அந்த அடிப்படையில் நீங்கள் இயற்றுகின்ற தொழிலாளர் சட்டங்கள் தமிழ்நாட்டிற்கு பொருந்தாது. ஏற்கனவே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் 44 சட்டங்களை இயற்றியிருக்கிறார் தொழிலாளர் நலன்களுக்காக. அதை நீடிக்க வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சருக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக கோரிக்கை வைக்கிறோம்.
திமுக எதிர்க்கட்சியாக கூட வர இயலாது என கூறியுள்ள முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு ஆட்சியில் பங்கு குறித்து விசிக முன்னதாகவே குரல் எழுப்பிய நிலையில் தற்போது காங்கிரஸ் எதிர்ப்பு குரல் எழுப்பி வருவதாக தெரிவித்துள்ளார்.
இப்ப அவங்க தாலி கட்டிய மனைவியின் மாதிரி ஆயிட்டாங்க. கூட்டணி என்பது தேர்தல் நேரத்துக்கு தான் கூட்டணி. மக்களுடைய ஓட்டுகள் சிதறக்கூடாது. அந்த தேர்தலில் நம்ம நோக்கம் வெற்றி பெறணுன்றக்காக தான் அந்த இது. ஆனா இன்னைக்கு திமுக கட்சியில இப்ப காங்கிரஸ் தான் போர்க்குரல் எடுத்திருக்காங்க. அன்பு சகோதரர் திருமாவளவன் போர்க்குரல் எடுத்து எடுத்து கடைசியில இப்ப அமுங்கிட்டார். எதனால அமுங்கினாருன்னு தெரியல. உன் கட்சி இருக்கணுமா இல்லையான்னு எதுவும் கேட்டுட்டாங்களான்னு. ஏன்னா எப்பவுமே கட்சியை பிரிக்கக்கூடியது திமுக. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை ரெண்டா பிரிச்சுட்டாங்க, எல்லா கட்சியையும் ரெண்டா பிரிச்சுட்டாங்க. ஆனா அது மாதிரி நம்ம கட்சியும் பிரிச்சுடுவாங்களோன்னு திருமாவளவன், சகோதரர் திருமாவளவன் இன்னைக்கு பேசாம இருக்கார். திமுக எதிர்கட்சியா கூட வர்றதுக்கு இன்னைக்கு முடியாது. மக்கள் குதித்து போயிருக்காங்க.
பொய்த்து போயிருக்காங்க. திமுக கூட்டணி எதிர்கட்சியாக கூட வர முடியாது. 2011 என்ன நடந்துச்சோ அதே மாதிரிதான் இப்பவும் நடக்க போகுது.
அணுமின் நிலையங்களை பொறுத்தவரை பாதுகாப்புதான் முதன்மையானது என நடுவண் அமைச்சர் ஜிதேந்திர சிங் விளக்கம் அளித்துள்ளார். கேள்வி நேரத்தில் பேசிய அதிமுக உறுப்பினர் தம்பிதுரை, கூடங்குளம் அணு உலை அமைப்பு தாமதமானதற்கு உள்ளூர் மக்களின் போராட்டம்தான் காரணம் எனவும், முதலில் கேரளாவில் அமைக்க திட்டமிடப்பட்ட அணு உலை அங்கு எதிர்ப்பு காரணமாக தமிழ்நாட்டுக்கு மாற்றப்பட்டது எனவும் கூறினார். தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்த மாநிலங்களுக்கே கூடங்குளத்தில் உற்பத்தியாகும் மின்சாரம் பகிரப்படுவது ஏன் எனவும் வினா எழுப்பினார். இதற்கு விடையளித்து பேசிய நடுவண் அமைச்சர் ஜிதேந்திர சிங், அணு உலையில் இருந்து தயாரிக்கப்படும் மின்சாரங்கள் மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய கொள்கை முடிவுகளை அணுசக்தித்துறை மேற்கொள்வதில்லை எனவும், மின்சக்தித்துறையின் கொள்கை அடிப்படையில்தான் பகிர்வு நடைபெறுகிறது எனவும் விளக்கமளித்துள்ளார். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தொகுதியில் ஜெயலலிதாவின் ஆருயிர் தோழி வி.கே. சசிகலா போட்டியிடுவதாக ஒட்டப்பட்ட சுவரொட்டி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அம்மாவின் ஆருயிர் தோழி வி.கே. சசிகலா தனி கட்சி தொடங்குவதாகவும் அதற்காக தனது நலன் விரும்பிகளுடன் பேச்சு நடத்தி வருவதாகவும் தகவல் வெளியாகி வருகிறது. இந்த நிலையில் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் சசிகலா போட்டியின்றி வெற்றி பெறுவார் என அப்பகுதியில் சுவரொட்டி ஒட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சசிகலா தரப்பில் எந்த விளக்கமும் அளிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. திமுக காங்கிரஸ் இடையே ஆட்சியில் பங்கு கருத்து மோதல் குறித்த செய்தியாளர்களின் வினாவுக்கு கூடா நட்பு கேடில் விளையும் என விடையளித்துள்ள பொன் ராதாகிருஷ்ணன், ஆட்சியில் பங்கு ஒத்துவராது என முதலமைச்சர் விரும்பும் நிலையில் அவரின் விருப்பமாக தேர்தல் முடிவுகள் இருக்காது எனவும், எந்த என்ஜின் எப்படி உள்ளது என இன்னும் ஒரு மாதத்தில் தெரிந்துவிடும் எனவும் தெரிவித்துள்ளார்.
இத்தனை ஆண்டுகளாக அவர்கள் ஒரே கூட்டணியில் இருக்காங்க. இன்னும் அவங்களால கூட்டணியை உறுதிப்படுத்த முடியவில்லை. முதல்வர் அவர்கள் அவர் விருப்பப்படலாம்,
ம்.
மக்கள் விருப்பப்படவில்லை.
ஆமா சார்.
மக்கள்,
தேசிய ஜனநாயக கூட்டணியில அப்ப வந்து கூட்டணி கட்சிக்கும் பங்கு இருக்கு.
நான் சொல்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி நீங்க கேட்டீங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி நான் சொல்லிட்டு இருக்கிறேன். முதல்வர் அவர்கள் சொன்னதை பற்றி கேட்டீங்க. முதல்வர் அவர்களுடைய விருப்பத்துக்கு தக்கபடி இந்த தேர்தல் முடிவுகள் இருக்காது. அவங்க தனித்தும் வர முடியாது.
ம்.
அவங்க கூட்டணி கட்சிகள் அத்தனை பேரும் சேர்ந்து முயன்றாலும் வர முடியாது. கூட்டணியாகவும் அவர்கள் வர முடியாது. கலைஞர் அவர்கள் ஒரு விஷயத்தை அன்னைக்கே சொல்லியிருக்கிறார், கூடா நட்பு கேடில் விளையும் அப்படின்ட்டு. அவருடைய வாக்கு இந்த விஷயத்துல பொய்த்ததே இல்லை.
இத்துடன் வேந்தரின் ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் இரவு 10 மணிக்கு வேந்தரின் கண்ணுறங்கும் வேளை இரவு செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.